Hi guys, welcome to our academy. So Madras High Court எக்ஸாமினேஷனுக்கான ANSWER KEY தான் நாங்கள் ரிலீஸ் பண்ண போகிறோம். So Madras High Court exams வந்து வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்க காரணத்தினால ஸோ ஹைகோர்ட் எக்ஸாம்ஸும் நிறைய பேர் ஒரு எழுதி எழுதிட்டு வந்திருப்பீங்க காலையில தான். ஸோ அதனுடைய ANSWER KEYS வந்து தெளிவாக பார்த்துடலாம். ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம அகாடமியில் இதுக்கு முன்னாடி சொன்ன விஷயங்களை வச்சு தான் ANSWER KEYS இருந்திருக்கு. கொஷின்ஸும் நிறைய ரிப்பீட்டட் கொஷின்ஸ் தான் நம்ம அகாடமி சார்பில் கேட்ட கொஷின்ஸ் நிறைய இருந்திருக்கு. அதாவது நம்ம டிஎன்பிஎஸ்சி ஃபோக்கஸ் பண்ணியும் நம்ம P C exams S I exams focus பண்ணி எடுத்து அந்த கொஷின்ஸினுடைய மாடலில் தான் கொஷின்ஸ் வந்து கவர் ஆயிருக்கே. ஓகேவா? கிட்டத்தட்ட தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது கேள்விகளும் ஜென்ரல் ஸ்டடிஸ் நூறு கேள்விகளும் இருக்கு. ஸோ பதில் பார்த்துக்கோங்க. ஸோ ஈஸி, இது வந்து ஒரு பி டைப் கொஸ்டின் பேப்பருக்கானது, பி டைப் கொஸ்டின் பேப்பர். So எல்லாமே ஈஸியாக இருந்துச்சு. என்னை பொறுத்தவரையும் டக்கு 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 மார்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஜிஎஸ்லாம் சொல்லவே வேணாம், ஜிஎஸ்லாம் செம்ம ஈஸி கொஸ்டின் பேப்பர். ஓகேவா? பார்த்துருந்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தமிழ் கூட ஓரளவுக்கு யோசிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஜிஎஸ்லாம் அடிச்சு தள்ளலாம். சயின்ஸ் தான் கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருந்ததே தவிர மற்றதெல்லாம் ஓரளவுக்கு ஈஸியாக தான் இருந்தது. ஸோ எல்லாத்துக்கான ஆன்சர் கீயை கம்பைன் பண்ணி நாங்கள் லிங்காக இந்த கொஸ்டின் பேப்பருடைய பிடிஎஃப் லிங்காக நாங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வச்சிருக்கோம். ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. மறக்காம டவுன்லோட் பண்ணிட்டு எவ்வளோ ஆன்சர்ஸ் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்குன்னு பாருங்க. நம்ம வேணா நம்ம எழுதக்கூடிய ஒரு ஒரு எக்ஸாம்ஸ்லையுமே நம்ம ரீசெக் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நான் அடுத்து வரக்கூடிய எக்ஸாமுக்கு தான் சார் நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன். அதை சும்மா போய் எழுதிட்டு வந்தா கூட சும்மா எழுதிட்டு வந்தா கூட இதுதான் நீ எவ்வளோ படிச்சிருக்க, உனக்கு எவ்வளோ ஞாபகம் வந்திருக்குன்றதை ரீசெக் பண்ற அளவுக்கு இருக்கும். ஸோ ஆப்ஸ் கொஷின்ஸ்லாம் கூட இருந்தது கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி. ஸோ பார்த்து நல்லபடியாக பண்ணுங்க. ஒரு எக்ஸாமுக்கான ஒரு அடுத்த எக்ஸாம்ஸ் நீங்கள் போயிட்டு இன்னும் எப்படி ஸ்ட்ராங்காக போய் பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றது தான் இது உங்களுக்கு வலியுறுத்தும். ஓகேவா? ஸோ நல்லபடியாக பார்த்துட்டு அட்டன் பண்ணுங்க. இணைந்திருங்க தொடர்ந்து. Thank you.